புனற்கெடில வீரட்டமும் திருச்செம்பொன் பள்ளி திருப்பூவனம் வானோர் வணங்கும் மணஞ்சேரியும் மதில் ஊஞ்சை மாகாளம் வாரணாசி ஏனோர்கள் ஏத்தும் வெகுளீச்சரம் இலங்கார் பருப்பதத்தோடு ஏனார் சோலை காணார் மயிலார் கருமாரியும் கரைமிடற்ற தம்முடைய காப்புக்களே காணார் மயிலார் கருமாரியும் கரைமிடற்ற தம்முடைய காப்புக்களே கரைமிடற்ற தம்முடைய காப்புக்களே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனதா பேசுகிறேன். இன்று வந்து நம்ம ஒரு அற்புதமான ஒரு பழமையான வைப்புத்தலத்தை வந்து நம்ம பார்க்கவிருக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து ராமதா ராமநாதபுரம் இருக்குங்களா, அந்த சன்னிதான தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கோவில் மாரியூர். அதாவது வைப்புத்தலத்தில் வந்து அப்பர் அவரோட தேவாரத்தில் கருமாரி அப்படின்னு பாடியிருக்காங்க. தற்பொழுது இப்போ வந்து அந்த தலம் அழைக்கப்படுகிறது மாரியூர் அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படுகிறது. இறைவி வந்து பவள நிற வல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ பூவேந்திய நாதர் திருக்கோவில். இந்த கோவிலில் உள்ள சிறப்பு என்னென்னா, இது வந்து திருவிளையாடல் புராணம் இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த வலை வீசிய திருவிளையாடல் பலா படலம்னு ஒன்று. இது எப்போ வந்து ஒவ்வொரு வருடமும் சித்திரை பௌர்ணமி தினத்தில் இந்த ஆலயத்தில் நடைபெறும். அன்று தான் வந்து இறைவி வந்து மீனவ பெண்ணாக இருந்து இறைவனை வேண்டி திருமணம் செய்த ஒரு அற்புதமான ஒரு தலம். பார்வதி தேவி மீனவ பெண்ணாக பிறந்து சிவனை வந்து திருமணம் செய்த அற்புத தலம். அதாவது சுறா மீனாக வந்த நந்தி தேவர் வந்து சாப விமோசனம் பெற்று மீன் வாகனமாக நந்தி தேவர் காட்சியளிக்கிற இந்தியாவில் உள்ள ஒரே தலம் இந்த மாரியூர் தலத்தில் நந்தி தேவர் வந்து மீனாக காட்சியளிப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த திருமணம் நடைபெற அன்னைக்கு பார்த்திங்கன்னா, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மீனவர்கள் இருக்காங்களா, அவங்கெல்லாம் வந்து திருக்கல்யாண வைபவத்தில் பெண் வீட்டாராக கௌரவிக்கப்படுகிற ஒரு அற்புதமான தலம். வாங்க நம்ம இந்த தலத்தை பற்றி நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பூவந்திநாதர் கோவில், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம்ங்கிறது. இது வந்து கிராமத்தில் கடற்கரை, அதாவது இது கடற்கரை ஒட்டிய ஒரு அற்புதமான திருத்தலம். இது அந்த கடற்கரையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த இந்த கோயில். இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்பர் பாடியிருக்கு, அப்பர் வந்து தன்னோட பதிகத்தில் வந்து பாடியிருக்காங்க. அது போக திருவிளையாடல் புராணத்தில் இந்த படலம் இருக்குது அப்படின்னாலே இது எவ்வளவு பழமையான கோவில் அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி மன்னரால் கட்டப்பட்டது. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் இந்த திருவிழா நடைபெறும். அதாவது அந்த சித்ரா பௌர்ணமி பௌர்ணமி திருவிழா சொல்கிறேன் இல்லைங்களா, அது நான் பரவாயில்ல, நான் இப்போ முன்னாடியே அந்த பதிவு போடுறேன். இதுதான் சித்திரை மாதம் இந்த பௌர்ணமி அன்னைக்கு மற்ற எல்லா வருடங்களையும் விட இதை கேட்கும் அனைவரும் வந்து இப்போ அங்கே நேரில் சென்று, இது எங்கன்னா உத்தரகோச மங்கைக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கோவில். அதாவது சாயல்குடி, ஒப்பிலான் சாயல்குடி, கடுகுச்சந்தை, பாடுவானேந்தல், சாத்தான்குடி, செல்வனூர் அப்படிங்கிற கிராமங்களிலேருந்து மக்கள்லாம் இந்த வழிபாட்டுக்கு போவாங்க. இது வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இயற்கை சீற்றத்தினால இந்த கோவில் வந்து மண்ணில் பு புதைந்து விட்டது. அதுக்கப்புறம் மீண்டும் இந்த கோயிலை வந்து உருவாக்குனதாக சொல்கிறாங்க. இங்கே உள்ள ஒரு விநாயகருக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, அந்த சிலையை நீங்கள் தட்டினீங்கன்னா கணீர் அப்படின்னு ஒரு ஒளி சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ராமநாதபுரம் அந்த சேதுபதி சமஸ்தானத்தால் இந்த கோவில் வந்து நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்ன, சுரங்கப்பாதை. அதாவது இந்த கோவிலில் உள்ள சுரங்கப்பாதை வழியாக சென்றோம்னா நம்ம வந்து உத்தரகோச மங்கைக்கு செல்வதாக சொல்கிறாங்க. அதை விட இன்னொரு சிறப்புன்னா இந்த சிறப்பு இந்த கோவிலில் இந்த கோவிலில் உள்ள சாமி, அதாவது ராமநாதபுரம் அந்த உத்தரகோச மங்கை பக்கத்தில் இந்த சாயல்குடி கிராமம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இந்த மாரியூர் கிராமம் வந்து அமைந்ததா சாயல்குடி மாரியூர், சரிங்களா? உத்தரகோசமங்கை பக்கத்தில் இந்த சுவாமி, இந்த பூவேந்தியநாதர் சுவாமியை நம்ம தரிசனம் செய்தால் முன்னோர்கள் செய்த செய்யப்பட்ட பாவங்களும் அப்புறம் சனிதோஷமும் அகலும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அது ஏன் எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து ச ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே உள்ள கடற்கரை கிராமத்தில் மாரியூர் அப்படிங்கிற இடத்துல பூவேந்தியநாதர் உடனுறை பவள நிற வள்ளியம்மன் கோயில் வந்து இருக்குது. இது எங்கன்னா ராமாயணம் இருக்கு இல்லைங்களா, அந்த இதிகாசத்தில் ராவணன் பூஜித்த தலமாக இந்த தலம் வந்து விளங்குகிறது. அப்புறம் இது வந்து காடுகள் நிறைந்த இந்த பகுதியாக இருந்ததுனால பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு முனிவர் வந்து கரும் த தவம் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை மட்டும் கண் விழித்து பூவேந்தியநாதரை வழிபட்டு வந்திருக்காரு. இவர் வந்து அங்குள்ள ஒரு மரத்தில் ஒரே ஒரு பழத்தை மட்டும் சாப்பிடுவாராமா. அங்கே அங்கே இருக்கிற ஒரு மரத்தோட அந்த மரத்தை பற்றி நான் சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல நம்ம இதை கேட்கலாம். ஒரே ஒரு பழத்தை மட்டும் சாப்பிட்டு மீண்டும் வந்து தவத்தை தொடர்வாராமா. இது வந்து வழக்கமாக அவர் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அது மாதிரி பண்ணும்போது ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, அந்த பழம் வந்து அங்கே இருந்த ஒரு தெப்ப குளத்தில் விழுந்துருச்சு. அந்த குளத்தில் வந்து ஒரு தண்ணீர் எடுக்க வந்த அந்த பெண்ணோட பாத்திரத்தில் அந்த பழம் வந்து போயிடுச்சு. பழத்தை சாப்பிட்லாம் அப்படின்னு கண் விழிச்ச அந்த முனிவர் வந்து அந்த பழம் பெண்ணோட அந்த பாத்திரத்துக்குள்ளே போனதை பார்த்துட்டு அந்த பெண்ணுக்கு அவர் சாபம் விடுறாரு. இதனால் அந்த பெண்ணோட உடல் பாகம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி வருது. இதனால் வந்து அவங்க தனக்கு சாப விமோசனம் வே வேண்டி இறைவனை வந்து வேண்டுறாங்க. அப்போ என்னாச்சுன்னா, பலத்த பயங்கரமான ஒரு சூறைக்காற்று வீசி கடல் மணல், எப்படி பாருங்கள், கடல் மணல் பறந்து கடல் மணலே மழையாக பொழிந்து அந்த கோயிலே மூடிடுதாமா. மூடினதுனால மணல் வந்து மாரியாக பெய்த ஊர், அதனால் இந்த ஊருக்கு பேர் மாரியூர் அப்படின்னு வ வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறமா இந்த பகுதிக்கு வேட்டைக்கு வந்த ஒரு மன்னனோட குதிரையோட கால் வந்து இடறி கீழே விழுகுது. கீழே விழுகும்போது ஏதோ ஒரு கல் இடறி அந்த குதிரை கீழே விழுகுது. விழும்போது பார்த்தாக்கா அங்கே வந்து ஒரு சிவலிங்கத்தோட ஒரு பாகம் மட்டும் தெரியுது. உடனே அதை தோண்டி பார்க்கும்போது அந்த சிவலிங்கத்துக்கு தலையில் ஒரு பூ வந்து பூஜித்த நிலையில் உள்ளது. நல்லா பாருங்கள், அந்த ப சிவலிங்கத்துக்கு பூவே அப்படியே புதியதாக இருக்குதாம்மா அந்த சிவலிங்கத்துக்கு. அதனால் பூவேந்தியநாதர் அப்படின்ற ஒரு பெயர் சூட்டி, அப்புறம் அங்கேருந்த அம்மனுக்கும் பவள வள்ளியம்மன் அப்படிங்கிற ஒரு பெயர் சூட்டி, அதுக்கப்புறமா வந்து இந்த ஆலயத்தை மீண்டும் புதுப்பிச்சு எழுப்பியிருக்காங்க அந்த கோவிலை. அதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய பாண்டிய மன்னர், அப்புறம் சேதுபதி மன்னர் இவங்கெல்லாம் வழிபட்டு இதோட திருப்பணி வந்து மேலே மேலே இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்திருக்கிறாங்க. மிகச்சிறிய கோவில் தான் இது. அப்புறம் இங் இங்கே வந்து ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, உத்தரகோச மங்கைக்கு வந்து சிவனாலயத்துக்கு போகலாம் அப்படின்ட்டுருக்காங்க. அப்புறம் இங்கே உள்ள பாறைகள் வச்சு பூதங்கள் கட்டி ஒரு கிணறு இருக்குது அந்த கோவிலில். அந்த கிணறுல நீங்கள் எலுமிச்சம்பழம் போட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்க மேலச்செல்வனூர் அப்படிங்கிற ஒரு சிவன் கோவிலோட உள்ள ஆலயத்தில் உள்ள கிணத்துல பார்க்கலாம். இந்த கோவில் கிணத்துல போட்டிங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்க கோவில் கிணத்துல நீங்கள் பார்க்கலாமாம்மா. அப்புறம் வந்து இங்கே இதுதான் ஒரு சிறப்புங்க. இந்த கோயிலில் மின்னை அப்படிங்கிற ஒரு மரம் வந்து தலவிருஷமாக இருக்குது. இந்த மரம் வந்து உலகத்திலேயே இந்த ஒரே இடத்துல மட்டும்தான் இந்த தலம் இருக்குது, இந்த மரம் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் அரசர்கள் போருக்கு போகிறக்கு முன்னாடி இந்த மரத்தை வந்து ஒரு தரிசனம் செஞ்சுட்டு போவாங்களாமா. அப்புறம் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மரமாமா. இது வந்து சனி தோஷம், அதாவது முன்னோர்கள் செய்த ப இந்த மரத்தை சுற்றி வந்தால் முன்னோர்கள் செய்த பாவம், சனி தோஷம், இது எல்லாமே நாள்பட்ட நோய்கள், அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க, இது எல்லாமே வந்து இந்த தலத்தை சுற்றி வரும்போது தல விருட்சம் அப்படிங்கிறதே வந்து நம்ம சுற்றி வந்தோம்னாலே நம்ம முன்னோர்கள் பாவம் தீரும். அதுலேயும் இந்த தலத்தோட விருட்சம் ரொம்ப மிகச் சிறப்பானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே அம்ம கோவி கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அமாவாசை தினத்தில் பக்தர்கள்லாம் அந்த கோவிலில் வந்து நீராடி அப்புறம் சுவாமியை வழிபட்டு முன்னோர்களோட பாவமெல்லாம் தீரத்துக்கும் வழிபட்டு வராங்க. தோஷம்லாம் இருந்துச்சுன்னா தீரத்துக்கு வழிபட்டு வராங்க. அப்படி ஒரு அற்புதமான தலம். இந்த மறக்காதீங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று அங்கு வந்து இறைவன் வலை வீசி அந்த மீனவ பெண்ணை வந்து ஒரு திருமணம் பண்ணுற அந்த நிகழ்வு வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த கோவிலில் நடைபெற்று வருகிறது. அந்த விழாவை வந்து நேரில் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க கேட்குறவங்களாம் போக முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கோவில் தரிசனத்தை நம்ம எல்லாரும் இன்றைக்கி இதில் பார்க்கலாம். இந்த வலை வீசும் படலம் வந்து அந்த விழா, திருக்கல்யாண விழா, இதெல்லாமே அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நடைபெறும் இந்த கோவிலில். இதில் வந்து அந்த கடல் இருக்கு இல்லைங்களா, இறைவன் அந்த கடலில் மீன் வீசினார் இல்லைங்களா, அந்த கடலையே நம்ம இந்த பகுதி இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம அந்த கடலை வந்து நம்ம பார்க்கலாம். அனைவரும் இந்த நல்ல நாளில் நம்ம இந்த சாயல்குடி அருகே உள்ள மாரியூர், அதாவது இறை அப்பர் பாடிய கருமாரி அப்படிங்கிற தலத்தை வழிபட்டு அருள்மிகு பவளவல்லி உடனமர் பூவேந்தியநாதரோட அருளை பெறலாம். என்றும் முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஐயா?
அது நல்ல தண்ணி தீவு.
நல்ல நல்ல தண்ணி இது.
நல்ல தண்ணி தீவு. இல்லை, நாங்கள் ஒரு முனீஸ்வரர் இருக்கார், கத்தா மரத்து முனி.
ம் ம், ம். அந்த இடம்.
ஆமாம், மரம் இப்படி போகிறதானே பார்த்துருப்பீங்க. அங்கே மரமே கொடியாக போயிடும்.
ஆமாங்க. கொடி மாதிரி வேலை கீழே தான் சாஞ்சிரும்.
அந்த மரத்தில் உட்காந்துருக்காரு அந்த கத்தா மரம். ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி.
ம் ம், ம், ம்.